அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்ம உரையினுடைய தலைப்பு என்னன்னு சொன்னால், இது ஒரு சின்ன ஒரு வகுப்பு மாதிரி. அது என்னன்னா, தாவாவில் கடைபிடிக்க வேண்டிய சில நுட்பங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் இன்னொரு தடவை அதை கொஞ்சம் ஒரு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இனி வரும் காலங்களில் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக பயன்படும் அப்படிங்கிறதுக்காக. இது எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னா, இது எதுக்காக நம்ம இதை கற்றுக்கணும் அப்படின்னா அல்லது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம தாவா அப்படிங்கிறது என்ன? இஸ்லாமிய மார்க்கத்தை மற்ற மனிதர்களிடத்துல அறிமுகப்படுத்துறது, கொண்டு போய் சேர்க்கிறது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இறைவன் நமக்கு இப்படி செய்யுமாறு கட்டளை போட்டிருக்கிறான். அதை தாண்டி அந்த மக்களும் இப்படியான ஒரு நல்ல மார்க்கத்தை புரிந்து அவர்களும் சத்தியத்தில் இருக்க வேண்டும், உண்மையின் பக்கம் வர வேண்டும், மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையில் அவர்களும் வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழகான உன்னதமான ஒரு நோக்கம் தான் இதற்குரிய ஒரு முக்கியமான காரணம். அதை தாண்டி வேற எந்த ஒரு நோக்கமும் நமக்கு கிடையாது. அப்ப இப்படி ஒரு வெரி இம்பார்ட்டன்டான மிக முக்கியமான ஒரு விஷயத்தை செய்யறோம் நம்ம, அதை இன்னும் எப்படி அழகான முறையிலையும் எஃபெக்டிவாக ஒரு தாக்கம் நிறைந்ததாக அவர்களுக்கு சொல்லப்படுபவர்களுக்கு இன்னும் பயன்படக்கூடிய வகையில எப்படி அமைச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இதுல நம்ம பாருங்க, இந்த பாருங்க, இப்போ தாவா அப்படிங்கும் போது நம்ம வந்து நிறைய இஸ்லாத்தினுடைய தகவல்களை, செய்திகளை வந்து தெரிஞ்சு வச்சிருப்போம். சமத்துவம் சார்ந்த செய்திகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட சிறப்புகள், அன்பு, மனிதநேயம், உறவினர்கள், பெற்றோர், இப்படின்ற எல்லா தலைப்புகள்லையும் இஸ்லாத்துல என்ன இருக்குது, செய்திகள் இருக்குது. நமக்கும் நிறைய தெரியும் அல்லாஹ்வுடைய அருளால, எல்லா அழைப்பாளர்களுக்கும் பெரும்பாலும். ஆனால் தாவாவுடைய அடிப்படை செய்திகள் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தான். கடவுளுடைய இருப்பு, இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த பகுதி, ரெண்டாவது ஏகத்துவம், மூணாவது தூதுத்துவம், அடுத்தது மறுமை. இந்த பகுதிகள் இருக்குல்ல, இதுதான் நம்ம தாவா செய்யும் போது கொண்டு சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். இப்ப அதுலயுமே கூட பாத்தீங்கன்னா உள்ளடக்கமா இந்த ஏகத்துவம்ங்கிற பகுதியில கடவுள் ஒருவனேங்கிறது வரும். அடுத்தது படைத்தவன் மட்டுமே வணங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயம் வரும். அடுத்தது அந்த இறைவனுடைய பண்புகள்.
தூதுத்துவம் அப்படிங்கிற பகுதியில பாத்தீங்கன்னா வாழ்க்கையுடைய நோக்கம், இறைவன் ஒரு வழிகாட்டலை கொடுத்திருக்கிறான், முகமது நபி அவங்க வந்து இறைவனுடைய தூதர், இந்த குர்ஆன் இறைவனுடைய வேதம் அப்படிங்கிற இந்த பகுதிகள் வரும். மறுமை அப்படிங்கிற அந்த இதுக்குள்ள பாத்தீங்கன்னா மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு. இந்த உலக வாழ்க்கை எதுக்காக அப்படின்னா அதுக்கான ஒரு பரீட்சை களம் அப்படிங்கிற பகுதியெல்லாம் அதுக்குள்ள வரும். இப்போ சுருக்கமா தாவாவினுடைய அடிப்படைகள் என்ன அப்படின்னா கடவுள் இருக்கிறான் என்ற விஷயம், அடுத்தது ஏகத்துவம், தூதுத்துவம், மறுமை. இந்த அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம பார்க்க போற முதல் நுட்பமே என்ன அப்படின்னா, அதாவது டெக்னிக், அதுக்கு உண்டான ஒரு யுக்தி என்ன அப்படின்னு சொன்னா அடிப்படைகளை கொண்டு சேர்க்கிறதுல கவனம் செலுத்தணும். நம்ம அழைக்கப்படக்கூடிய ஒருத்தர்கிட்ட, நம்ம ஒருத்தர்கிட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை பத்தி பேசுற நேரத்திலயோ அல்லது இஸ்லாத்தை கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு பேசுற நேரத்துல நமக்கு சொல்றதுக்கு நிறைய செய்திகள் தகவல்கள் இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன, நம்ம பார்த்தோம்ல அடிப்படைகள், அதுதான். அதுலேயுமே மிக முக்கியமானது எது அப்படின்னா ஏகத்துவம். அப்போ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரர்கிட்ட நீங்க இஸ்லாத்தை பத்தி சொல்லும் போது இங்க இஸ்லாமிய மார்க்கத்துல சமத்துவம் இருக்குது, இங்க அன்பா நடக்க சொல்லப்பட்டிருக்குது, உறவினர்களோடு எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு, தர்மம் செய்யுமாறு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க இஸ்லாத்தை பத்தின நல்ல தகவல்களை சொன்னீங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன எடுத்துட்டு போறாங்க? இஸ்லாம் ஒரு நல்ல மார்க்கம், இஸ்லாத்துல நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு எப்படி மற்ற மதங்கள்லையும் சில நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அதே போல இஸ்லாத்திலையும் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற அந்த தகவலை தான் எடுத்துட்டு போறாங்க. ஆனால் நம்முடைய தேவை என்ன அப்படின்னா அது மட்டுமல்ல, அதனுடன் சேர்த்து அதை விட முக்கியமாக அவர்களுக்கு இறைவன் இந்த உலகத்துல ஒரு சரியான மார்க்கத்தை வச்சிருக்கிறான், அந்த இறைவன் சார்ந்த கொள்கையில அவர்கள் சரியான முறையில வரணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையான பகுதி, ஒரு அழைப்பு பணி செய்யக்கூடியவருக்கு. அப்போ நம்ம எதை கவனம் எடுக்கணும், எதை முற்படுத்தணும்னு சொன்னா அடிப்படைகளை தான். சரியா? ரைட். அதே நேரம் இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்ற விஷயங்களை பற்றி பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் நம்ம பேச வேண்டியது எது அப்படின்னா அடிப்படை விஷயங்களை தான். இப்போ உதாரணமா எப்படின்னு சொன்னா, இப்போ உங்களிடத்துல வந்து ஏன் பாய் நீங்க நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஏன் நீங்க ஹிஜாப் அணியிறீங்க அப்படின்னு உங்களிடத்துல வந்து கேட்கப்படுது. ஏன் நீங்க பன்றிக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு உங்க மதத்துல இவ்வளவு கடுமையா இருக்குது அப்படின்னு கேட்கப்படுதுன்னு வைங்களேன். இதுக்குரிய பதில்களை நீங்க கொடுக்குறீங்க, ஒரு 10-15 நிமிஷம் கொடுக்குறீங்க. அதாவது ஹிஜாப் பத்தியும் அந்த உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய இந்த கவர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தியும் நீங்க சொல்றீங்க, ஹிஜாபுக்கு பதில் கிடைச்சாச்சு. அடுத்து நோன்பனுடைய நன்மைகளை நீங்க சொல்றீங்க, நோன்புனால வந்து உடம்புல இவ்வளவு நல்லது நடக்குது அப்படின்ற சில நன்மையான விஷயங்களை நீங்க தெளிவுபடுத்துறீங்க. 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்படி பன்றிக்கறியை பத்தி பன்றியை பத்தின விஷயங்கள் நீங்க தெளிவுபடுத்துறீங்க, அப்போ ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிடும். அப்ப அவர் கேட்ட அந்த கேள்விக்கான ஒரு உலகியல் சார்ந்த பதில் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஆனா அவங்களுக்கு இஸ்லாம்னா என்னன்னு கிடைச்சா? இதனால இல்ல, இஸ்லாம் ஒரு ரீசனுக்காக இதை தடை செஞ்சிருக்கு வச்சிருக்குதுன்னு வேணா கிடைக்குமே தவிர இஸ்லாம்னா என்னன்னு அவங்களுக்கு கிடைக்கல. கவனிச்சிங்களா? அப்போ நம்ம இடத்துல வேற ஒரு விஷயத்தை கேட்டாலும் அவங்களுக்கு இதை சொல்லணும். ஆனா எப்படின்னு சொன்னா இதை விட ஒரு சிறந்த முறையில நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனால் அது எப்போ உங்களுக்கு புரியணும்னா, நான் உங்களுக்கு இஸ்லாம்னா என்னன்னு சொல்றேன், இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதனுடன் சேர்த்து எல்லா விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், பதில் கிடைச்சிருங்கிற கோணத்துல நம்முடைய அந்த உரையாடலை அமைச்சிக்கணும். நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா? சரி, இன்னொரு பகுதி இருக்கு. அப்ப இஸ்லாத்தில் உள்ள மற்ற விஷயத்தை பேசவே கூடாதா அப்படின்னு? அப்படி கிடையாது. நம்ம சமத்துவம், அன்பு, மனிதநேயம்னு இஸ்லாத்துல உள்ள எண்ணற்ற கடல் போல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பேசலாம். ஆனா என்ன சப்ஜெக்ட்னா குறைஞ்சபட்சம் அதை இஸ்லாமிய அடிப்படைகளோட லிங்க் பண்ணி விட்டுறணும், இணைச்சு சொல்லணும். இதற்காகத்தான் நம்ம இதை செய்யறோம் அப்படின்னு. உதாரணமா நம்ம போன வாரம் பள்ளிவாசல்ல ஒரு தலைப்பு பேசணும். பள்ளிவாசலுடைய சிறப்புகள், சமத்துவம், பள்ளிவாசல்னால இந்த சமுதாயத்தில் நடந்த சாதனைகள் என்ன, இதெல்லாம் நம்ம சொன்னோம். இதை மட்டுமே சொல்லியிருந்தா அந்த மக்கள் என்ன நினைச்சிருப்பாங்க, முஸ்லீம்கள் இவ்வளவு நல்ல விஷயங்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அதனுடன் சேர்த்து இதை எது சாத்தியப்படுத்துச்சுன்னு நம்ம கடைசியில முடிச்சோமா இல்லையா? எது சாத்தியப்படுத்துச்சுன்னா இஸ்லாம் இப்படி ஒரு கொள்கையை சொல்லுது, நீங்களே சிந்திச்சு பாருங்க, கடவுள் எப்படிப்பட்டவன், ஒருவனா பல கடவுளா அப்படின்ற அந்த அடிப்படையை நோக்கி அதை ஜாயின் பண்ணி விடும்போது, அதை இணைச்சு விடும்போது தான் அது முழுமை பெறுது. அப்ப அவங்க இடத்துல அவங்க கேட்டதுக்கான பதிலையும் நம்ம சொல்றோம், அதே நேரம் அவங்களுக்கு எது தேவையோ அதையும் நம்ம சொல்றோம். சரியா? சரி. அப்போ இதுல வந்து நம்ம என்ன செய்யணும், கவனம் எடுக்கணும். நீங்க குர்ஆனை படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இது சம்பந்தமாக அவ்வளவு அழுத்தம் கொடுக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கும். உதாரணமா அல்லாஹ் இறை தூதர்களை அனுப்பினதை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றான் அப்படின்னா, வலக்கத் பஅஸ்னா ஃபி குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் அப்துல்லாஹ் வஜ்தனிபு தாகூத். இறை தூதர்களை பல சமுதாயத்துக்கு அனுப்பினோம். எதுக்காக அனுப்பினோம்னா ஏகத்துவத்தை சொல்வதற்காக அப்படின்றான். எல்லா இறை தூதருடைய செய்திகளையும் எடுத்து பாருங்க, அவங்க ஏகத்துவத்தை சொன்னதாக வரும். அப்ப என்னன்னா அவங்க மற்ற விஷயத்த சொல்லலையான்னு கேட்டா அப்படி கிடையாது. ஆனா முற்படுத்தினது எதுன்னு சொன்னா இதை முற்படுத்தியிருப்பாங்க. இது ஒரு இது. நான் கொஞ்சம் வேகமா போவேன், புரியாதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப அடுத்தது ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான நுட்பம். இது ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, நிறைய பாத்தீங்கன்னா தாவா செய்யற நேரத்துல நிறைய நேர விரயங்கள் ஏற்படுது. அது பயனுள்ள வகையில கழிக்கப்பட்டாலும் தாவா அப்படிங்கிற கோணத்துல பார்க்கும்போது அது ஒரு நேர விரயம், இது வேண்டாம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தோணும். நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். லிசன் பிஃபோர் you speak, இது ஒரு முக்கியமான அடிப்படை. நீங்க பேசுறதுக்கு முன்னாடி கேளுங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரர் உங்க இடத்துல வர்றாரு, அவருக்கு நீங்க இஸ்லாத்தை சொல்ல போறீங்க, அவருடைய பேரை கேட்குறீங்க, விசாரிக்கிறீங்க, விசாரிச்சுட்டு என்ன செய்றீங்க, நீங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க இஸ்லாத்தை, அல்லது இஸ்லாத்தில் உள்ள தகவல்களை எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வைங்களேன். இதை சொல்லி முடியறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு சொன்னா ஒரு பெரும் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம எப்படி நடந்துக்கணும்னா ஒரு மருத்துவரை போல நடந்துக்கணும்.
நீங்க ஒரு மருத்துவர்கிட்ட போறீங்க, உள்ள நுழைஞ்சவனும் உங்களை பாக்குறாரு, இவரா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மருந்துகளையும் எழுத ஆரம்பிச்சிருவாரா? அவர் அப்படி நடந்துக்க மாட்டாரு. அவர் என்ன செய்வார் அப்படின்னா, உங்களை உட்கார வச்சு உங்களிடத்துல பேசி உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுக்கு தேவை என்ன, உங்களுடைய உடல் எதனால பாதிக்கப்பட்டிருக்கு, உங்களுடைய உடலுக்கு என்ன மருந்து கொடுக்கணுங்கிறத பார்த்து அதை மட்டும் கொடுப்பாரு. புரியுதா? அப்போ அந்த விஷயத்தை நம்ம கவனம் எடுக்கணும். இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ உதாரணமா ஒரு நாத்திகர் உங்களிடத்துல வந்து பேசுறார். அவர் நாத்திகர்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க குர்ஆன் வந்து இறைவேதம் அப்படிங்கிற தலைப்புல வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சொல்றீங்க. இறைவனை தான் வணங்கணுங்கிறத பத்தி ஒரு 10 நிமிஷம் சொல்றீங்க. சொர்க்க நரகம் எவ்வளவு பயங்கரமானது தெரியுமாங்கிறத பத்தி ஒரு 10 நிமிஷம் சொல்றீங்க. அரை மணி நேரம் பேசுறீங்க. நீங்க இன்னும் இஸ்லாத்தை முழுமையா சொல்லி முடிக்கல. ஆனா சொல்லி முடிச்சாலும் அவர் என்ன தெரியுமா எடுத்துட்டு போவாரு? அவங்க நம்பிக்கையை சொல்றாங்கப்பா அப்படின்னு போவாரு. ஏன்? அவர் தான் கடவுளையே நம்பலையே. என்ன சொல்றேன் புரியுதா? நம்ம எவ்வளவுதான் சொர்க்க நரகத்தை பத்தி அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாலும் அதனுடைய தகவல்களை சொன்னாலும் அவருடைய பார்வையில் என்ன, எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை பாய், நீங்க உங்க நம்பிக்கையை சொல்றீங்க, நம்ம கேட்டுட்டு போறோம் எப்படின்ட்டு போயிடுவார். இதுவே நீங்க அவர்கிட்ட கேட்குறீங்க, நீங்க வந்து கடவுளை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் இல்லை. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்க பேச வேண்டிய விஷயம் என்ன? கடவுள் இருக்கிறானா இல்லையாங்கிற அதை மட்டும்தான். ஏன்னா இதை கடக்காம நீங்க வேற ஒண்ணுக்கு போகவே முடியாது. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, அவருடைய பிரச்சனையை அறிஞ்சு அவருக்கு தேவையான பகுதியை மட்டும் கொடுக்குறோம். இது ஒண்ணு. இன்னொரு கோணத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு கிறிஸ்தவர் வந்து உங்களோட இடத்துல வரார். கிறிஸ்தவர்கள்ட்ட போயிட்டு நீங்க சொர்க்கம்னு ஒண்ணு இருக்கு, நரகம்னு ஒண்ணு இருக்கு, கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்ற எல்லா பகுதியும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே அதை எல்லாத்தையும் நம்புறாங்க. கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறத நம்புறாங்க, கடவுளை மட்டும்தான் வணங்கணுங்கிறத கூட நம்புறாங்க, கடவுள் ஒருத்தங்கிறத நம்புறாங்க, சொர்க்க நரகங்கிறத நம்புறாங்க, இறை தூதர்கள் வந்தாங்கிறத நம்புறாங்க, எல்லா பகுதியிலும் நம்புறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க இறைவன் இருக்கிறானுங்கிறது வந்து ஆரம்பிச்சு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களிடத்துல சொல்ல வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய ஏகத்துவம் இருக்கு, கடவுள் சார்ந்த பகுதி, அதுல உள்ள கரப்ஷனை மட்டும் தான் கிளியர் பண்ணணும். அப்ப நீங்க மற்ற செய்திகளை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உதாரணமா இப்போ நம்ம ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஒரு சகோதரி வந்தாங்க. அந்த சகோதரிகிட்ட பேசுற நேரத்துல ஒரு சகோதரர், நீங்க வந்து உங்களை வந்து ஒரு காட்டுவாசிகளை போல நினைச்சுக்கோங்க அப்படின்னு ஆரம்பிச்சு, இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத ஒரு 5 நிமிஷம், இறைவன் ஒருவன் தான், பல கடவுள் இருக்க முடியாதுங்கிறத ஒரு 5 நிமிஷம், அடுத்தது மறுமை, இப்படியே ஒரு 15-18 நிமிஷம் பேசுறாரு. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த 15 நிமிஷம் அவங்கள்ட்ட பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அடுத்ததாக அவங்கள்ட்ட பேசுற நேரத்துல பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இதெல்லாம் நீங்களும் நம்புறீங்க தானே, இப்போ கடவுளுக்கு மகன் இருக்க முடியுமா, இயேசு அவர்கள் கடவுளா அப்படிங்கிற அந்த பகுதியை மட்டும் கிளியர் பண்ண வேண்டியிருந்தது. அது ஒரு 5 நிமிஷத்துல முடிஞ்சது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசியிருந்தீங்கன்னா, அல்லது அவங்களுக்கு எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 15 நிமிஷம் தேவையில்ல, 5 நிமிஷமே போதும். அப்போ ரொம்ப குறுகிய நேரத்துல நம்ம அமைச்சிக்கலாம் அதை. ஆனா அவங்கள பேச விடாம அவங்களுடைய நிலை என்னன்னு நமக்கு தெரியாம நம்மளா கொண்டு போய் எல்லாத்தையும் கொட்டுறதுனால நேர விரயம் நிறைய ஏற்படுது. இது ஒரு தகவல். இப்போ இன்னொரு விஷயம், உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது இன்னும் கொஞ்சம் கிளியரா புரியணும் அப்படின்னா எல்லாரும் இதுக்கு சொல்லணும். இப்போ தாம்பரத்துல வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சகோதரர் இருக்கார், இங்க ட்ரஸ்ட்டுக்கு வரணும், உங்கள்கிட்ட வழி கேட்கிறாரு, எப்படி சொல்லுவீங்க? லொகேஷன் அனுப்புறோம்னு சொல்லக்கூடாது, வேற சொல்லணும். அதை தவிர வேற சொல்லணும். தாம்பரம், ஈஸ்ட் தாம்பரம் வெளியில நிக்கிறாரு, ட்ரஸ்ட்டுக்கு வரணும், எப்படி வரலாம்?
லேண்ட்மார்க்
எப்படி சொல்லுவீங்க?
ஐயப்பன் கோயில் பக்கத்துல.
நேஷனல் ஸ்கூல் இருக்கு, அதை தாண்டி நேஷனல் ஸ்கூல் இருக்கு, அதை தாண்டி நீங்க வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல வந்து
அவருக்கு தேச ஸ்கூல் இருக்குன்னு எப்படி தெரியும்?
வழி சொல்லும் போது சொல்றோம்.
பொதுவாக எப்படி வழி சொல்லுவாங்க நான் சொல்றேன், நீங்க சொல்றது நெருக்கம் தான். நீங்க அங்கே இருந்து இடது பக்கம் ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா பிரிட்ஜு போகும், அப்படி போகக்கூடாது. இடது பக்கம் திரும்பி நேரா வாங்க, ஒரு பெரியார் சிலை இருக்கும் சிக்னல்ல, சிக்னல்ல லெஃப்ட் எடுங்க, நேரா வந்தீங்கன்னா வலது பக்கத்துல ஒரு பள்ளிவாசல் வரும். பள்ளிவாசல் ஒட்டி ஒரு ரைட் எடுக்கும். அந்த ரைட்டு திரும்பினீங்கன்னா நேரா போங்க, இடது பக்கம் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கும். ஐயப்பன் கோயிலை ஒட்டி ஒரு கேட் இருக்கும், அதுக்குள்ள வாங்க, மேல நடக்குது அப்படிம்போம். இதுவும் வழி சொல்றது தான். இன்னொரு வழி சொல்றது இருக்கு. அவருக்கு இந்த ஏரியாவில் என்ன தெரியுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, உதாரணமா உங்களுக்கு வால்மீகி தெரு ஐயப்பன் கோயில் தெரியுமான்றது விஷயம் உங்களுக்கு தெரியுது, கேட்குறீங்க, அவர் சொல்றாரு நல்லா தெரியுமே அப்படின்னு, அதுக்கு பக்கத்துல தான் இருக்குன்றீங்க. அதுக்கும் இதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? முன்னாடி சொன்னதும் வழிதான் சொன்னீங்க, சரியான முறை தான். ஆனா அவருக்கு ஐயப்பன் கோயில் எங்க இருக்குன்றது, இங்க ஐயப்பன் கோயில் பக்கத்துல தான் இது இருக்குது அப்படிங்கும் போது ஐயப்பன் கோயில் அவருக்கு எங்க இருக்குன்னு தெரியும், அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வழி சொல்றது இன்னும் ஈஸியா இல்லையா? இதே சேம் தான். நம்ம ஆரம்பத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் சொல்லாம அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்தனா இவ்வளவு சுருக்கமா முடிஞ்சிரும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்ல வர்றது. புரிஞ்சுல? இன்னும் ஒரு 4 நிமிஷம். சரி, இப்போ நம்ம சொல்ற இன்னும் விஷயத்துல இதுல சில சில விஷயங்கள் மட்டும் சொல்றேன். ஒரு அதாவது மறுபடியும் இப்போ கிறிஸ்தவரே ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன், ஒருத்தர்கிட்ட நீங்க பேர் கேட்குறீங்க, என்ன பேர் அப்படிங்கும்போது என்னுடைய பேர் ஜான் அப்படிங்கிறாரு. ஓகே, கிறிஸ்தவரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பேசுவீங்க வழக்கமா? என்ன சொல்லுவீங்கன்னா, இயேசு கடவுள் கிடையாது, மேரியை வந்து கடவுள்னு வணங்கக்கூடாது இப்படிங்கிற இந்த தகவல்களை எல்லாம் சொல்லுவீங்க. கேட்டு முடிச்சுட்டு, ஆமா பிரதர், அதனாலதான் நானும் அவங்கள வணங்குறதில்ல, நான் ஜெஹோவா விட்னஸ்ன்னு சொல்றாரு. அப்போ உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் வேஸ்ட்டு தானே. இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர்ஸ் கார்னர்ஸ்ல நடந்தது ஒண்ணுதான். ஒருத்தர் கேட்கிறாரு, பேரை கேட்டவொன்னே கிறிஸ்டியனு. அவர் என்ன பண்றாரு, பைபிள்ல எல்லாம் காட்டிங்க பாருங்க இயேசு கடவுள் இல்லைன்னு ஒரு 10 30 20 நிமிஷம் பேசுறாரு. அவர் முடிச்சுட்டு சொல்றாரு, எனக்கு நம்பிக்கை இல்லை சார், நான் ஆல்ரெடி இந்த நம்பிக்கையில தான் இருக்கேன் அப்படிங்கிறார். அப்ப இங்க நடந்தது என்ன அப்படின்னா, அவர் கிறிஸ்டியன்னு தெரிஞ்சதுனால மட்டும் சொல்லக்கூடாது, நம்ம அவருடைய கொள்கை என்ன, குறிப்பிட்ட கொள்கை என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். உதாரணமா புரொட்டஸ்டன்ட்ஸ், அதாவது மேரி அவர்களை கடவுளாகவோ அல்லது வணங்கக்கூடாது என்ற கொள்கையில இருக்கக்கூடியவங்க யாரு? புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்டியன்ஸ். அவங்கள்ட்ட போய் மேரியை வணங்கக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஜெஹோவா விட்னஸ்ட போயிட்டு இயேசு அவர்களை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா, இந்த டீம் கிட்ட இயேசு அவர்கள் கடவுளுடைய மகன் அல்ல அப்படிங்கிற அந்த பகுதி மட்டும்தான் சொல்லணும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அவங்களுக்கு தேவையானதை மட்டும் கொடுத்தா நம்ம சுருக்கமாக நம்முடைய உரையாடலை அமைச்சிக்கலாம், அவங்களும் பயன்பெறுவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா சோர்ந்துருவாங்க, ரொம்ப நேரம் கேட்க மாட்டாங்க யாருமே. சரியா? சரி, இப்போ கடைசியா ஒரே ஒரு இது மட்டும், இன்னொரு உதாரணம் கூட நம்ம சொல்லலாம். போன வாரம் நடந்ததுன்னு வைங்களேன். ஒரு சகோதரர்கிட்ட நம்ம விசாரிச்சு தான் பேசணும், ஆனாலும் அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. அவர்கிட்ட ரொம்ப நேரம் ஒரு 15 நிமிஷம் கிட்ட நாங்கள் பேசியாச்சு. பேசிட்டு திடீர்னு அவர் சொல்றாரு, பிரதர், என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்னா என்ன தெரியுமா, எல்லாத்தையும் படைச்சவன், அவன் ஒரே ஒருத்தன், அவனுக்கு மனைவி மக்கள் கிடையாது, அவனுக்கு பெற்றோர் கிடையாது, அவனுக்கு குழந்தைங்க கிடையாது. அவர் சொல்றபோது நான் நினைக்கிறேன், இதை வேண்டாம் இவ்வளவு நேரம் பேசணும் அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா ஆல்ரெடி அவர் அந்த கொள்கையில தான் இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு கொள்கையில இருக்கிறீங்களா, நீங்க ஒரு விஷயத்த நம்புறீங்களே, அதுதான் இஸ்லாம். யோசிச்சு பாருங்க, நாங்க 15 நிமிஷம் பேசி வேஸ்ட்டு, ஆனா கடைசியா சொன்ன அந்த ஒரு நிமிஷம் தகவல் இதுதான் இஸ்லாம்னு போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே அந்த கொள்கையில தான் அவர் இருக்கிறாரு. நாங்க பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நீங்க கடவுளை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு விரிவா கேட்காம விட்டதுதான். இப்போ இது ஒரு உதாரணம். கடைசியா ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, எல்லார்ட்டையும் ஒரு ஒரு லோடு கணக்குல உட்காந்து பேசக்கூடாது. அதே நேரம் அதிக நேரம் எடுத்துக்கிறத தவிர்க்கணும். தேவையற்ற செய்திகளை சொல்லாம அவங்களுக்கு தேவையானதை மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிறது தான். அதுலேயும் குறிப்பா முடிஞ்ச அளவுக்கு தகவல்களை சுருக்கமா கிறிஸ்பா அமைச்சிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா பொதுவா நம்மளுடைய மனநிலை என்ன இருக்குன்னா, இவங்களை பிடிச்சி எல்லாத்தையும் சொல்லிடணும், எல்லாத்தையும் இன்னைக்கு முடிச்சிடணும் பிரதர், இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும், இன்னும் ஒரே ஒரு இதை கேளுங்க இதை கேளுங்கன்னு மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருப்போம். அது என்ன ஆகும் அப்படின்னா, எதுவுமே அவங்க மண்டையில பதியாது.
அப்போ எதை பதிய வச்சா அவங்களுக்கு பயன் அளிக்குமோ, தாக்கம் நிறைந்ததாக இருக்குமோ அதை மட்டும் சொல்றதுதான் சிறந்தது. ஏன்னா நம்ம சொல்லி முழுசா சொல்லி அவங்க இஸ்லாத்துக்கு வந்துடணும் அப்படின்ற இது இருக்கக்கூடாது. இஸ்லாத்துக்கு வரணுன்ற ஆசை இருக்கணும், ஆனால் அது ஒரே டைம்ல நடந்துடணும்னு நம்ம ஆசை வைக்கக்கூடாது. இது ஒரு மரம் வளர்ற மாதிரி, ஒருத்தர் விதைய போடுவாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல இறைவனுடைய புறத்துல இருந்து ஒரு ஆளு, ஒரு நபர் தண்ணி ஊத்துவாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னொருத்தர் தண்ணி ஊத்துவார். கொஞ்ச நாள்ல அது என்ன செய்யும் அப்படின்னா அந்த வேர் விட்டு மரம் வளர ஆரம்பிக்கும். இதே போலதான் இஸ்லாமை ஏற்றுக்கொள்வதும் நடக்குது. ஆனா அது புரியாம ஒரே நாள்ல மரம் வந்துடும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து நான் எல்லாத்தையும் சொல்லியே தீருவேன் அப்படின்ற போக்குல நடந்துக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய விஷயம். ஆக சுருக்கமா நம்முடைய இந்த வழிமுறைகளை அமைச்சிக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்றது. படைச்ச இறைவன் இது போன்ற தகவல்களை எல்லாம் தெரிந்து இதை பயனுள்ள முறையில் நம்முடைய மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையிலும் நாம் சொல்லப்படுகின்ற அந்த மக்களுடைய மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையிலும் எல்லோரும் பயன்படக்கூடிய ஒரு விஷயமாக இதை அமைக்க வேண்டும். அதற்கான ஆரம்பமாகவும் ஒரு என் புறத்திலிருந்து ஒரு ஒரு விதையாகவும் இதை ஆக்க வேண்டும் என்று ஆசை வைத்தவனாக இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக நான் முடிக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.